மனசே தாங்காம நாவும் மடியில் தூங்காம கோயில் மணியோச நெதும் கேப்பேரண்டு விழியில் உன்னை விட்டா யாரோ எனக்கில்ல. பாரு பாரு என்ன கண்ட நானும் உனக்குள்ள.
ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் வணக்கம். நாங்க தான் உங்க Durga Gandhi, Rithika, Sophia லைனா உட்காந்துருக்கோம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு என்ன வீடியோ அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, அதுக்கு முன்னாடி இன்ட்ரோ பார்த்தீங்கன்னா நாங்கள் வேலையெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் தான் வந்து இன்ட்ரோவே எடுக்கிறோம். நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நகைச்சீட்டு வந்து போட்டிருந்தோம். நிறைய பேர் கேட்டிருந்தீங்க, அக்கா நீங்கள் நகைச்சீட்டு போட்டிங்களா இல்லையா, காசு சேவ் பண்ணுறீங்களா இல்லையா, ரெண்டு பிள்ளைங்களை வச்சுட்டு இருக்கீங்க என்னக்கா பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு நிறைய பேர் கேட்டாங்க. நம்ம பார்த்தீங்கன்னா நகைச்சீட்டு போட்டிருக்கு. அதே மாதிரி இந்த போஸ்ட் ஆஃபீஸும் போட்டிங்களா இல்லையான்னு கேட்டிருந்தாங்க. அது பொன்மகள் சேமிப்பு திட்டம் அதுவுமே பாப்பாங்களுக்கு ரெண்டு பேருக்குமே நம்ம போட்டிருக்கோம்.
பொன்மால் சேமிப்பு திட்டம்.
இப்போ பார்த்தீங்கன்னா நம்ம சீட்டு வந்து முடிஞ்சிருச்சு. போன வருஷம் பதினோரு மாதம் ஸ்கீம் போ போட்டிருந்தோம், நம்ம முடிஞ்சிருச்சு. இன்னைக்கு போயிட்டு பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கோல்டு எடுத்துட்டு வந்துட்டோம். அதை தான் இந்த வீடியோவில் பார்க்க போறீங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போகலாம்.
போகலாம். எந்த எந்த பக்கம்?
போகலாம், எந்த பக்கமோ ஒரு பக்கம் போகலாம்.
அந்த பக்கம்.
ஜுவல்லரி வந்திருக்கோம். நம்ம வந்து கோல்டு பர்ச்சேஸ் செயின் எடுக்கலாம்னு சொல்லிட்டு சீட்டு போட்டிருந்தோம். ஃபுல் டீட்டெயில் வந்து உங்களுக்கு நான் வீட்டில் சொல்கிறேன். இப்போ என்ன செயின் எடுக்கிறேங்கிறத பாருங்க.
போடணுன்னா இந்த மாதிரி கொஞ்சம் பார்வையாக போட்டால் தான் நல்லா இருக்கும். ஒரு ஒன்றரை பவுன்.
டாலர் போடணும்.
இப்போ பாருங்க இந்த செயின்
எனக்கு இந்த மாதிரி தாங்க வேணும்.
அந்த மாதிரி ஏன் முறுக்கு செயின் மாதிரியா?
இந்த மாதிரி ஏற்கனவே இது நான் போட்டிருக்கேன். இது போட்டால் இருக்கிறதுக்கு பெருசாக வித்தியாசமே தெரியலையா? ரெண்டும் ஒரே மாதிரில.
ஒரு ஒரு வருஷத்துக்கு மட்டும் அம்மாவுக்கு மட்டும் ஒரு ஒரு செயின் கிடைக்கும்.
உங்க அப்பா பேசுறதுனாலா?
நம்மளுக்கு மட்டும் ஒரு செயின் கூட ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி கூட கிடைக்கும்.
ஏ நான் கடையில இருக்கவங்கம்மா, வீட்டுக்கு போயிட்டு கூப்பிடுறேன். ஆ
ரெண்டு வருஷத்துக்கு ஒரு வாட்டி கூட கிடைக்கும்.
இதோ இங்க இருக்கு பாரு. பாரு
எதுவுமே
இப்ப நசுங்கிறது.
சூப்பராக இருக்கும்.
ம் சுந்தரி செயின்.
சுந்தரி செயின் இது. இதுவே தாலிக்குடியாகவும் போடுவாங்க.
இந்த சுந்தரிக்காக செஞ்ச செயின் இருக்குது. இது எத்தனை?
இதுல தாலிக்குடி கூட போடுவாங்க. ஒன்றரை பவுன்
இது ஆனா நல்லா மொத்தமா இருக்கு. ஆனா ரெகுலர் பண்ணி யூஸ் பண்ணிக்கலாம்.
ரெகுலராக யூஸ் பண்ணுவோம். முகப்பட வரும் பாரு, நல்லா இருக்கும்.
ம்
ஃபேன்சி. என்ன சொல்லு?
இந்த கேமராமேன்லாம் வச்சுட்டு நான் படாத பாடு படுறேன்.
காமிங்க, நான் பா பார்க்கல.
இந்தா பாரு. ஐயோ
கரெக்டா கரெக்டா
மூணு நகைக்கடை விளம்பரத்துக்காக கூப்பிட்டாங்க. நல்லா இருக்கா? நல்லா இருக்கா அம்மா கழுத்துக்கு?
இருங்க, அந்த இது காமிக்கவே இல்லை.
சரி, செயின் நல்லா இருக்கான்னு சொல்லு.
ம்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் பார்த்தீங்கன்னா இது அன்னலட்சுமியா, அன்னலட்சுமி வந்திருக்கோம். சாப்பிட்டுட்டு வீட்டுக்கு போயிட்டு இந்த சேவிங் ஸ்கீமை பற்றிலாம் சொல்லிடலாம்.
அம்மா நாற்பது பவுனும் கொஞ்சம் பார்த்து போடுமா, பார்த்து போடுமா, நாற்பது பவுன் மாதிரி சொல்றாங்க. ஒரு மணி
பரவாயில்ல, போட்டு பாருங்க. டிசைன்ஸ் நீங்கள் எப்படி இருக்கும், புதுசாக வந்துருக்கு.
ஃபர்ஸ்ட் இதுல போடு சோபி.
சாமியே சரணமையப்பா. அம்மா இங்க பாருங்க, அம்மா இங்க பாருங்க.
வெயிட் இருக்குன்னா
மா நோ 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 டிஸ்டர்ப் பண்ணாத முதல்ல.
ஓம் சாமியே.
ஆ
இங்கே.
சைடு எடு, அப்பதான் நல்லா இருக்கும். நான் காமிக்கிறேன் திரும்பி. ஆ
ம்
ஆ, அட கடவுளே,
எத்தனை பவுனு?
நாற்பது பவுன்
நாற்பது பவுன்
புதுசாக வந்திருக்கு. உங்களுக்கு நியூவாக லான்ச் பண்ணியிருக்காங்க.
இது ஒண்ணு போட்டா போதும்.
நல்லா இருக்கும் டிசைன். ஒன்று போட்டிங்கனாலே உங்களுக்கு போதும். நீங்கள் சாரீஸ் கட்டி ஏதாவது ஃபங்க்ஷன் போகிறது கிராண்டாக இருக்கும்.
ம்
நார்மல் ட்ரெஸ்ஸுக்கு உங்களுக்கு பார்க்குறதுக்கு அப்படி இருக்கும். பட் சாரீஸ் வந்து நல்லா இருக்கும், கிராண்டாக இருக்கும்.
சாரிங்கிறப்ப இன்னும் கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ஒரு ஜிமிக்கி இந்த மாதிரி போட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் உங்களுக்கு கிராண்டாகவே இருக்கும்.
இது ஒரு ஃபோட்டோ.
ஏதோ கிளிப்பு.
முன்னாடியே வந்திருந்தீங்கன்னா
இங்கே வேணும், இங்கே வேணும், இங்கே வேணும். கண்ணாடி கட்டு, கண்ணாடி கட்டு.
ஃபுல் மிரரில் பாருங்க.
ஆ ஏங்க இந்த மாதிரி எனக்கு வேணுங்க.
இதுதான் கட்டுற மாதிரி இருக்குதுல்ல, இப்படியே கட்டணும்.
ஆ
நல்லா கட்டுற மாதிரி வரும்.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம பார்த்தீங்கன்னா இப்போ கோல்டு எடுத்தாச்சு. வீட்டுக்கு போயிட்டு எந்த கோல்டு எடுத்திருக்கோம் அப்படிங்கிறத உங்களுக்கு காமிக்கிறோம்.
இப்ப என்ன பண்ண போறோம்னா
இப்போ என்ன பண்ண போகிறோம், சாப்பிட்டுட்டு ஐஸ்கிரீம் சாப்பிட்டுக்கலாம். சரி, அந்த ஸ்கீமை பற்றி சொல்லிடுங்க. ஃபர்ஸ்ட் வந்து அந்த ஸ்கீமை பற்றி தெரிஞ்சுக்கோங்க.
இந்த ஸ்கீம் வந்து ஒரு வருஷம் ஸ்கீம் தான். பதினோரு மாதம் பணம் கட்டினோம்னா பன்னெண்டு மாதம் கழித்து நம்ம போய் நகை எடுத்துக்கலாம்.
பன்னெண்டாவது மாதம் நான் எடுக்கணும்.
பன்னெண்டாவது மாதம் பன்னெண்டு மாதம் முடிஞ்ச உடனே நம்ம போய் நகை எடுத்துக்கலாம். நம்ம எவ்வளோ அமௌண்ட் கட்டுறோமோ, மாதம் மாதம் என்ன அமௌண்ட் கட்டுறோமோ அதில் வந்து ஃபிஃப்டி பர்சன்ட் அவங்க போனஸாக கொடுப்பாங்க. அது இல்லாமல் சேதாரத்தில் ஃபிஃப்டி பர்சன்ட் தள்ளுபடி கொடுப்பாங்க. இதுதான் அந்த ஸ்கீமு. நாங்கள் ஐயாயிரம் ரூபாய்க்கு போட்டோம். மாதம் ஐயாயிரரூவா போட்டிருந்தோம்.
பதினோரு மாதத்துக்கு ஐம்பத்தஞ்சு.
மாதம் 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 கட்டுற காசுக்கு அப்பப்போ சேர்ற எவ்வளோ எத்தனை கிராம் நகை சேருதோ அதை அப்படியே சேர்ந்துட்டே வரும். எங்களுக்கு வந்து ஒம்பது கிராம் சேர்ந்துச்சு ஒரு வருஷம் பதினோரு மாதத்துல. அது இல்லாமல் அவங்க ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போனஸ் கொடுத்தாங்க. அப்புறம் அந்த வேஸ்டேஜில் வந்து ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட் நம்மளுக்கு க கம்மி பண்ணி கொடுத்தாங்க. இப்போ டோட்டலாக பார்த்திங்கன்னா அந்த நகை வந்து ஒன்றேகால் பவுனு. ஒன்றேகால் பவுனு இன்றைக்கி ரேட்டுக்கு பார்த்திங்கன்னா எண்பத்தஞ்சாயிரரூவா. அந்த பவுன் வந்து எண்பத்தஞ்சாயிரரூவா.
ம்
நம்ம நம்ம காசு கட்டுனது வந்து ஐம்பத்தஞ்சாயிரம் ப்ளஸ் அவங்க ஒரு ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போனஸ் கொடுத்தாங்க. அப்புறம் அந்த சேதாரத்தில் தள்ளுபடி போக நாங்கள் பத்தாயிரரூவாக்கு பணம் கட்ட வேண்டியிருந்துச்சு. மொத்தம் அறுபத்தஞ்சாயிரரூவா. நாங்கள் ஐம்பத்தஞ்சாயிரம் கட்டினோம். இப்போ இது மறுபடியும் ஒரு பத்தாயிரம் கட்டணும், அறுபத்தஞ்சாயிரம்.
மொத்தமாக பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒன்னே கால் பவுனு வெறும் அறுபத்தஞ்சாயிரத்துக்கு எடுத்து வந்தோம்.
ம் ஒன்றேகால் பவுன்
நமக்கு ஒரு சேவ் எவ்வளோ இருந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, அந்த ஸ்கீம் போட்டனால நமக்கு ஒரு பதினஞ்சாயிரம் நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா சேவ் ஆயிருக்கு.
பதினஞ்சாயிரரூவா
அதனால அது ஒர்த்து தான்.
ம்
நாங்கள் திரும்ப அடுத்த சீட்டும் போட போகிறோம்.
சரி, இந்த ஸ்கீம் பத்தி ஃபர்ஸ்ட் சொல்லிடலாம். ஏன்னா வேற கிளிப்பெல்லாம் ஆட் பண்ணோம்னா முக்கியமான விஷயத்த வந்து நீங்க பார்க்க மாட்டீங்க.
ம்.
அதனால தான் வீடியோ ஸ்டார்டிங்லேயே வந்து ஸ்கீமை பத்தி சொல்லியாச்சு. இது பாத்தீங்கன்னா இப்ப வந்து ஏதோ ஹண்ட்ரட் பர்சன்டேஜ்னு சொல்லிட்டு ஒரு இது நாங்க எங்க போட்டோம்னு பாத்தீங்கன்னா லலிதா லலிதா ஜுவல்லரியில் தான் நாங்க போட்டோம்.
ஆமாம்.
மத்த எல்லா இடத்துலயும் இப்படிதான் இருக்கும். எல்லா இடத்துலயும் இப்படிதான்.
ஒவ்வொரு எல்லா இடத்துலையும் இருக்குது. ஆனால் ஒவ்வொரு இடத்துல ஒரு மா மாறும். இந்த டைம் என்ன பண்ணிருக்காங்கன்னா ஹண்ட்ரட் பர்சன்ட் வந்து இந்த சேதாரமே இல்லாமல் நம்ம எவ்வளோ நகை சேருதோ அந்த நகையை அப்படியே கொடுக்குற மாதிரி இப்போ புது ஸ்கீம் வந்திருக்கு.
அப்படியே நகையை கொடுக்குறாங்க. நமக்கு வந்து எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா அமௌண்ட் எதுவுமே இல்லை.
ம், எக்ஸ்ட்ரா அமௌண்ட்
அது இன்னுமே நமக்கு வந்து அமௌண்ட் ஜாஸ்தியாக ஜாஸ்தியாக கிடைக்குமா, நமக்கு லாபம்னு சொல்லியிருக்காங்க.
இன்னும் ஜாஸ்தியாக கிடைக்கும்.
நாங்கள் வந்து இந்த ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் தான் போட போகிறோம். நெக்ஸ்ட் மந்த்து தான் போடணும். அப்புறம் என்ன, மறக்காம நீங்களும் ஸ்கீம் போடுங்க. ஸ்கீம் பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ரூபாயிலேருந்து இருக்குது. ரெண்டாயிரம் ஆயிரம் ரூபாயோ ஆயிரம் ரூபாயிலேருந்தே கூட இருக்குது.
ஆயிரம் ரூபாயிலிருந்து இருக்கு.
நான் எல்லா கடையிலுமே சீட்டு ஆரம்பிச்சிட்டாங்க.
எல்லா கடையிலுமே இப்படிலாம் இருக்குது. எல்லா கடையிலுமே இருக்குது. ம்.
நாங்கள் லலிதா தான் போடுறோம். ஏன்னா எங்களுக்கும் லலிதாவுக்கும் ஒரு பெரிய கான்டாக்ட் ஆகி போச்சு. எப்படின்னா அது அங்கே போனால் டக்குன்னு நாங்கள் எடுத்துகிட்டு வந்துடுவோம். வேறு எந்த கடைக்கு போனாலுமே வந்து எங்களுக்கு செட் ஆக மாட்டேங்குது.
ம்.
ஒவ்வொருத்தவங்க ஒவ்வொரு கடையை பிடிக்கிறீங்களா. சில பேர்ல பார்த்தீங்கன்னா குமரன் போனால் அங்கே தான் நல்லா இருக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் எல்லா கடையிலையும் நகை நல்லா இருக்கும். எங்களுக்கும் லலிதா ஜுவல்லரிக்கும் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் போனால் டக்குன்னு நாங்கள் எடுத்து வந்துருவோம். எங்கள் வீட்டில் இப்போ இப்போ வரைக்கும் நாங்கள் எடுத்தது எல்லாமே லலிதாவில் தான் எடுத்திருக்கோம்.
ம்.
எங்களுக்கு தெரிஞ்சு நம்ம எடுக்க ஆரம்பிச்சது எல்லாமே லலிதாவில் தான் எடுத்திருக்கோம்.
ஆமாம்.
இனிமேல் எடுக்கிறதும் அங்கே தான் எடுப்போம். அப்புறமா பெருசாக எடுக்கிறது பிடிக்கிறதுலாம் அப்போ நம்ம என்ன பண்ணுறோமோ அப்போ பார்த்துக்கலாம். ம் சரி, ஃபர்ஸ்ட் இப்போ இந்த நகையை பார்த்துடலாம்.
ம்.
எங்கள் வீட்டுக்காரர் எடுக்கட்டும்.
ஐயோ, நான் நான் என்னம்மா இல்லை காணோம்.
அம்மா ஏம்மா இத்தனோண்டு இவ்வளோ பெரிய கவர்? அதான் பாருங்க.
நகை நகை எதில் இருக்குது? அதில் இருக்கா? அந்த பேக்கில் இருக்கு.
பிராங்க் பண்ணலாம்னு நினைச்சு ஏங்க இப்படி பண்ண? பாத்தியா கடையில பாத்தியா?
ஆ, ஆமாம்.
அது நானு இவர் ஏமாத்தலாம்னு பார்த்தேங்க. இவருக்கு தெரியாம நகை பாக்ஸை தூக்கி பையில வச்சிருந்து அதை இவர் பார்த்தது நான் பார்க்கல. இப்ப நான் தான் பிராங்க் காட்டுறது. நீங்க அண்ணாவை பிராங்க் பண்ணுன்னு சொன்னீங்களா, இவரை வந்து பிராங்கே பண்ண முடியாது. சரி, இது வந்து ஓப்பன் பண்ணி பாக்குற பாக்ஸ் இல்ல அப்படின்ட்டு ஏதோ ஒரு ரியாக்ஷன் விடுவாரு. ஏ பிராங்க் அப்படின்னு சொல்லலாம்னு பார்த்தேன். ஏங்க சும்மா நான் கேச்சு இப்படி பண்ணிருக்கலாம்ல. என்னங்கம்மா?
நான் ஓப்பன் பண்றேன்.
ம்
நான் சரி இப்போ வீட்டில் வந்து எடுத்து வச்சேன்னு பார்த்தேன்.
ஸ்டெப் பண்ணலாமா?
ம்.
ஆ ஸ்டார்ட் பண்ணுங்க.
Three two Lalitha jewellery.
இது open பண்ணிட்டு பக்கத்துல அம்மா கீழே விழுந்துரும்.
ம். ம்.
Three one go.
எங்கம்மா இரு, நான் போடு காமிக்க.
ம்.
இரு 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 வெயிட் பண்ணு. இந்த கேமரா எடுத்து பக்கத்தில் காமிச்சிருங்க, அப்பதான் கொஞ்சம் நல்லா இருக்கும். ஆ
ம்.
இந்த செயின் தான் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து லலிதாவில் எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து பதிமூணு பர்சன்டேஜ் வந்து பார்த்தீங்கன்னா போட்டிருந்தாங்க. நமக்கு அதுலேருந்து ஃபிஃப்டி பர்சன்டேஜ்.
ம்.
அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நமக்கு சேர்ற கோல்டில் எடுத்தோம்னா அந்த ஃபிஃப்டி பர்சன்டேஜ் எடுத்துக்கலாம். அதுக்கு மேலே நம்ம எடுக்கிற காசுக்கு நம்ம ஃபுல் அது நார்மல் தான்.
அது நார்மல் தானே. நம்ம ஸ்கீமில் இல்லாத எடுத்தோம்னா நம்மளுக்கு ஃபுல்லாக தான் கட்டணும்.
செயின் நல்லா இருக்கான்னு பார்த்து சொல்லுங்க. இவர் நிற்க மாட்டேங்குது, காமிக்கலாம்னா. ஆ நான் தான் இவ்வளோ நேரம் கரெக்டாக வைக்கிறது. என்னங்க? ஆ ஓகே, இங்கே பாருங்க, தெரியுதா?
ம்.
இது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னே கால் பவுன். ஒன்னே கால் பவுனா? ஆ ஒன்னே கால் பவுனு.
ஒன்றே போனால் பத்து கிராம்.
செயின் நல்லா இருக்குன்னு சொல்லுங்க. இந்த செயின் எடுக்கிறப்ப இவங்க ரெண்டு பேரும் குத்தாத மாதிரி எடுங்க. ஒரு செயின் தான் எடுத்திருக்கோம், ரெண்டு பேர் பேசிக்கிறாங்க. அதனால நானே போட்டுக்கலாம் முடிவு பண்ணிட்டேன். இல்லை பாப்பாங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஒன்னே கால் பவுன். பாப்பாங்களுக்கு கொஞ்சம் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஏங்க
ம்
என் செயின் நல்லா இருக்கான்னு சொல்லுங்க. இது வந்து சீட்டு போட்டு ஃபர்ஸ்ட் டைம் சீட்டு போட்டு நாங்கள் வந்து எடுத்திருக்கோம். ஆ அம்மா உங்களுக்கு பிடிச்சிருக்காமா?
ம்
நல்லா
குண்டு மிட்டாய். ஆனால் கண்டிப்பாக சீட்டு போடுங்க, செம்ம வேல்யூ தான். நம்ம வந்து நினைக்கிறோம் மொத்தமாக எடுக்கலாங்கிறோம். இப்போ நாங்கள் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் ஃபஸ்ட்டே எங்கள் வீட்டுக்காரர் நான் சொல்லி இந்த ரெண்டு சீட்டு போடலான்ட்டு.
ம்
எங்கள் வீட்டுக்காரர் தான் இருந்துட்டு இல்லை வேணாம்னு சொன்னார். ஒருவேளை நாங்கள் போட்டிருந்தோம் இப்போ நாங்கள் வந்து ரெண்டரை பவுன் எடுத்துருக்கலாம். மிஸ் பண்ணிட்டோம் பார்த்தியா? இல்லை
எடுக்கலாம் எடுக்கலாம், பொறுமையாக எடுக்கலாம்.
எங்கே அதான் நிலம் வாங்க போகிறோமே. அதே மாதிரி நிறைய பேர் பார்த்தீங்கன்னா லேண்ட் வாங்க போகிறோம்ல, அது வந்து நீங்கள் சும்மா தானே சொல்கிறீங்க அப்படிங்கிறாங்க.
தள்ளுமா தள்ளுமா தள்ளுமா. ம்
இங்க பாருங்க,
அப்படியா?
ஆ கமா
லலிதாஸ் ஜுவல்லரி.
ம்
நிறைய பேர் வந்து நீங்கள் சும்மா தானே சொல்கிறீங்கன்னு சொன்னாங்க.
ம்
நம்ம சும்மா சொல்லணும்லாம் இல்லை. ஃபஸ்ட்டு வந்து வீடு வாங்க போகிறோம்னு சொன்னோம். வீடு வந்து காமிச்சோம், அந்த வீடு வாங்கல, வந்துருக்கானு போதுமா அப்படின்னு சொல்லி சொன்னோம்.
ம் ம்
அப்போ அது வந்து வாங்கலை. வாங்கலைன்னா நமக்கு பட்ஜெட் அதிகமாக இருந்துச்சு. இப்போ லேண்டு வாங்குறது உண்மை. நம்ம வந்து நெக்ஸ்ட் மந்த் ஆவணி மாதம் அக்ரி ஆவணி மாதம் போய் நம்ம அக்ரிமெண்ட்டை பொறுத்து ஃபுல் அமௌண்ட்டையும் செட்டில்மெண்ட் பண்ணுவோம்.
ம்
அப்போ நீங்கள் தான் பார்க்க போகிறீங்க நம்ம நிலத்தை, இதுதான் நம்ம நிலம் அப்படின்னு நான் வந்து காமிச்சு வீடியோ போடுறேன்.
இதுதான்
ஓகேவா? இது இப்போ யார் கழுத்தில் போட்டுடலாம்?
ம்
எனக்கு
வா,
ம்
ஐ ஜாலி.
இங்கே வா, இங்கே வா, இங்கே வா, இப்படி. இங்கே இல்லை, இங்கே இல்லை, இங்கே இல்லை. ஆ ம் ம்
ரெண்டு பேர் கழுத்துலையும் நான் போடுவேன்.
சரி, ஃபஸ்ட்டு எங்களுக்கு, அப்புறமா அப்
ஃபைனலாக என் கழுத்தில் போட்டுரு. இந்த செயின் எடுத்து உள்ள போடு. வெள்ளி செயின் அது. பாப்பாங்களுக்கு எடுக்கணுங்க ரெண்டு பேர்த்துக்குமே.
ம்
ஆனால் இந்த மாதிரி எடுக்கக்கூடாது, பாப்பாங்க கழுத்தில் போட்டுருக்கிற மாதிரி எடுக்கணும். ம் நேரம்
எனக்கு நல்லா
சூப்பராக இருக்குது. நீ தூரமாக இருந்து காமிச்சாதான் தெரியும்.
ம் இன்னும்
கையெடு, கை எடுத்து கீழே வை, கீழே கீழே விட்டு இப்படி காமிச்சாதான் தெரியும். கை வச்சு மறைச்சா எப்படி தெரியும்?
ம் கிட்ட கிட்ட போ, கிட்ட போ, கிட்ட போ, கிட்ட போ.
ம்
இன்னும் கிட்ட போயிடலாமா?
டான்ஸ் ஆடிக்கிட்டு இருக்கிறதுல
ம்.
சின்ன சின்ன பட்டுக்கும். இதான் லலிதா ஜுவல்லரியில் எட்டு செயின்.
லலிதா சொல்றியா?
இப்போ எங்கள் அக்கா போடலாம்.
அக்கா போட்டு விடலாமா?
ம்
சரி வா வாமா.
வா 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 வா. கடைசியாக நாங்கள் எல்லா மூணு பேரும் சேர்ந்து உங்களுக்கு தான் போட்டு விடோம்.
யாருக்கு?
உங்களுக்கு தான்.
அந்த செயின் எடுத்து உள்ள போடுமா?
காமிச்சிரு.
ம், சோபிக்கு ஃபர்ஸ்ட் டைம் நம்ம கழுத்துல செயின் போட்டிருக்கோம்.
இதான் நாங்க லைட்டா
ம்
அம்மா இருமா, வெயிட் பண்ணுமா, அனுப்பிச்சு விட்றாதம்மா.
ம் ம்
நல்லா இருக்குங்க.
லைட்டா ஜுவல்லரி.
இங்க சரி, ஊருக்கு போறப்பல போட்டுக்கோ. இவங்க ரெண்டு பேரும் சண்டை போட்டுக்கோங்களே, நான் போட்டுக்கிறேன் நீ போட்டுக்கிறேன்ட்டு.
ஏன் அப்போ இன்னொன்று எடுக்கணுமா?
ஆ சோபிக்கு ஃபர்ஸ்ட் டைம் கழுத்துல கோல்டுல செயின் போட்டிருக்கோங்க.
சரி எடுத்துடலாம்.
ஆமா, இதுக்கு முன்னாடில போடாம
சரி
பாப்பாங்களுக்கு எடுக்கிறோம், எடுத்துருவோம். ரெண்டு பேருக்கும் பாத்தீங்கன்னா ஒரு ஒன்றரை ஒன்றரை பவுன்ல, என் பிளான் என்ன ஒன்றரை ஒன்றரை பவுன்ல கொஞ்சம் கொஞ்சம் மொத்தமா இருக்கிற மாதிரி இருக்கும்.
சரி
அவங்க இந்த செயின்ல போட்டிருக்காங்க பாரு, அந்த மாதிரி இருமா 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 அந்த மாதிரி எடுத்துடலாம்னு சொல்லிட்டு அக்கா போட்டுக்கிட்டு விட, ஏன் எடுத்து விட்டுற?
ம்
ம்
ஏன் போட்டுக்கிட்டு கொண்டாங்க கட்டிக்கலாம், நான் அப்புறம் போட்டுக்கிறேன்.
ம்
நீ பிடிச்சி இழுத்து விட்டுறாது, இழுத்துட்டுனா வந்துடும். வேற டெய்லியும் போட முடியாதான். இந்த மாடல் என்ன சொன்னாங்கன்னா டெய்லியும் போட முடியாதுன்னு சொன்னாங்க. ஆனா நான் டெய்லியும் போடணும் அப்படிங்கிறது என்னோட ஆசை. எனக்கு வந்து இந்த செயினோட எக்ஸ்ட்ரா செயின் போடணும்னு ஒரு ஆசை, அதுக்காக வாங்கணும். வாங்க ஃபர்ஸ்ட் வந்து சோபிக்கு எடுக்கலாம்னு தான் பேசிட்டு இருந்தோம். இப்போ போய் எனக்குன்னு சொல்லி எடுத்து வந்துட்டோம். ஆனா பாப்பா தான் போட்டுக்கோ. ஆ
ம்
மூணு பேத்துக்கு எடுத்துருக்குங்க. மூணு பேத்துக்கு ஒரு பவுன் செயின், ஒன்னே கால் பவுன் செயின் எடுத்திருக்கேன்.
அம்மா, எந்த இடத்துல பால் இருக்கு? எந்த இடத்துல பால் இல்லை?
பால் இல்லையா அங்க?
இந்த பால்.
ம் ஆமாங்க, ரெண்டும் வேற வேற டிசைன் தான்.
ம்
வீடியோ எடுத்துருங்க.
வீடியோ தானே எடுக்கிறீங்க?
ம்
ஆமாண்ணா
வாங்கிக்கலாம்.
ஆ வாங்கி வாங்கி வாங்கி.
புடிங்கம்மா.
நிறைய வாங்கணும், நிறைய சேர்க்கணும், வாழ்க வளமுடன்.
நன்றிண்ணா.
செல்ல பாருங்க, செல்ல பாருங்க.
எடுத்தாச்சு.
ஆ
அப்படிங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ம் ஓகேவா?
ம்.
இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
நான் லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
மறக்காம துர்கா காந்தி சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.
மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அப்பதான் நாங்க போடுற வீடியோஸ் உங்களுக்கு என்ன வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா பிங்க் கலர் ஹார்ட் போட்டுருங்க.
டாடா.
டாடா. நெக்ஸ்ட் நான் சொல்ல வேண்டியது thanks for வாட்சிங்.